வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நடிகர் விஜய் இரண்டாம் ஆண்டு தன்னுடைய கட்சி விழாவில் இன்று பேசியிருக்கிறார். வழக்கம் போல் அவர் என்ன பேசியிருக்கிறார் அப்படின்னா, நாங்கள் வந்து பாசிசத்தை எதிர்க்கிறோம், பாயாசத்தை எதிர்க்கிறோம், இரண்டையும் எதிர்க்கிறோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை தான் பதிவு செஞ்சிருக்கிறாரு. இதுல வந்து அவர் வந்து get out Modi, get out Stalin அப்படின்னு பேசி இரண்டு பேரும் விளையாண்டுக்கிறாங்க அப்படின்னு ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு. உண்மையில் விஜய் அவர்களுடைய அரசியல் முதிர்ச்சியை காட்டுகின்ற வாசகம். ஏன்னு கேட்டீங்கன்னா, கெட் அவுட் மோடிங்கிறதும் கெட் அவுட் ஸ்டாலின்ங்கிறதும் இங்க ஒன்னா இருக்கா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். தமிழர்கள் எந்த அளவுக்கு இன்று ஒன்றிய அரசினுடைய மொழி திணிப்பு, மதவாத சிந்தனை, ஒற்றை கலாச்சார இந்தியா இப்படின்னு சொல்லிக்கொண்டே போகலாம். மாநிலங்களுடைய உரிமை பறிப்பு, ஜிஎஸ்டி, வரி கொடுமை, வரி பயங்கரவாதம், இதனால ஒவ்வொரு உழைக்கின்ற தமிழனும் எந்த அளவுக்கு இந்த வடவர் ஆதிக்கம் போன்ற பல்வேறு விஷயங்களை பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். அந்த கோபத்துல அவன் சொன்ன வார்த்தை தான் கெட் அவுட் modi அப்படிங்கிறது. ஆனா இவர் போற போக்குல get out Modi, get out Stalin இரண்டையும் சமப்படுத்துகின்ற வேலையில் தான் பார்க்கிறார். இன்னைக்கு மும்மொழி கொள்கை திணிப்புங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு அரசியல் போராட்டத்தை கொச்சப்படுத்துறது. இந்தி திணிப்பு எதிர்ப்பு அரசியலுங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு நடந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இடையில நடந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல தமிழ்நாடு வரைபடம் தவிர்த்து இந்திய வரைபடம் கொளுத்துகின்ற போராட்டத்தை பெரியார் நடத்தினார். இப்படி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை இந்திய துணைக்கண்டத்தில் இந்தியருக்கு எதிராக நடத்தியது தமிழ்நாடு. நேருவே உறுதிமொழி கொடுத்தாரு, உங்களுக்கு விருப்பம் இருக்கிற வரை ஆங்கிலம் மட்டுமே அலுவல் மொழி. இவ்வளவு பெரிய வரலாற்றுக்கு சொந்தக்காரர்களாக தமிழர்கள், அதை வாங்கி தந்தவர்கள் பெரியார், அண்ணா, கலைஞர், இந்த திராவிட கட்சிகள் அனைத்துக்கும் அது உரிமை உண்டு. குறிப்பா அதில் திமுக, அறிஞர் அண்ணாவினுடைய திமுக, கலைஞரினுடைய திமுக, எல்லாவற்றுக்கும் இதில் பங்கு உண்டு. அண்ணாவும் கலைஞரும் பெரியார் கட்சியில இருந்தாங்கல்ல, அந்த திக, அந்த சுயமரியாதை இயக்கம், இப்படி இவ்வளவு பெரிய வரலாறு இருக்கு. இன்னைக்கு விஜய் அவர்கள் பெரியாரை கொள்கை தலைவராக கொண்டவர். பெரியாரை பத்தி இல்லாத பொல்லாததை அவதூறையும் பாஜகவை விட மோசமாக பேசிய நாம் தமிழர் சீமான் பேசுறார். அது குறித்து ஒரு வார்த்தை பேசல. சரி, இந்த மேடையில பெரியாரை சீண்டுற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாருன்னா அது சொல்லல. சரி, மும்மொழி கொள்கைக்கு எதிராக, இந்திக்கு எதிராக, வடவர் ஆதிக்கத்துக்கு எதிராக, இந்த வரி பயங்கரவாதத்துக்கு எதிராக, ஜிஎஸ்டி கொள்ளைக்கு எதிராக, இந்த ஒன்றிய அரசு எந்த அளவுக்கு மாநில உரிமைகளை பறித்து கொண்டிருக்கிறது என்பதற்கு எதிராக எதையுமே பேசல. அதை விட கொடுமை என்ன தெரியுமா? இப்போ முதலமைச்சர் நாற்பத்தஞ்சு கட்சிகளுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறாரு. எந்த கட்சியும் பார்க்கல. பாமக, bjp கூட எப்பா வாங்கப்பா, ஏன் தமிழ்நாட்டுக்கு எட்டு மக்களவை தொகுதி போக போகுது, இனிமே முப்பத்தி ஒன்பது கிடையாதுங்க, தமிழ்நாட்டுக்கு முப்பத்தி ஒண்ணு தான். ஏன் பாஜகவுக்கு ஓட்டு போடல? அனுபவி, சாவுடா, தமிழெல்லாம் சாவு, நீ தேசிய கட்சிக்கு ஓட்டு போட மாட்ட, bjp க்கு ஓட்டு போட மாட்ட, நீ சாகு.
அப்படிங்கிற மனநிலையில் தமிழ்நாடு மட்டும் இல்லை, தென்னிந்தியாவுக்கு ஃபுல்லா வந்து உங்களுக்கு மக்களவை எண்ணிக்கை குறையுது. வட இந்தியாவுக்கு எண்பது தொகுதியா இருந்த ஊபி நூத்தி முப்பத்தி மூணா மாறப்போகுது. அப்ப இது எவ்வளவு பெரிய பயங்கரவாதம். தமிழன் ஓட்டு எனக்கு தேவையில்லை, நாங்க ஜெயிக்கிறதுக்கு எங்களுக்கு தமிழன் தேவையில்லை, தெலுங்கன் தேவையில்லை, மலையாளி தேவையில்லை, கர்நாடகா தேவையில்லை, எங்களுக்கு இவெல்லாம் தேவையில்லாமலே நாங்க ஜெயிச்சிடறோம், எங்களுக்கு ஹிந்தி வாலா போதும், கவு பெல்ட் போதும், அதை வச்சு ராமர் ஓட்டை வச்சு ராமர் பசு பாகிஸ்தான் இதை வச்சே நாங்க ஓட்டு வாங்கிடுவோம் ரொம்ப வெளிப்படையா இறங்கி அமித்ஷாவும் modi யும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் அரசியல் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகளை விட நான் தான் மிகச்சிறந்த திராவிட சிந்தனையாளன், பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய இளைய தளபதி விஜய் அவர்கள் ஒரு வார்த்தை இந்த மக்களவை தொகுதி சீரமைப்பு குறித்து ஒரு வார்த்தை பேசலாங்க. ஸ்கிரிப்ட்ல ஒரு வார்த்தை அந்த எழுதி தந்தவருக்கும் கேட்கிறேன், அந்த ஒரு வார்த்தையை தம்பிக்கு எழுதி தரக்கூடாதா? நீங்க ஒருத்தர் எழுதி தரல. இன்னைக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை, எட்டு தொகுதி போக போகுது ப்ரோ, எட்டு தொகுதி போக போகுது. நீங்க கெட் அவுட் modi ங்கிறதையும் கெட் அவுட் ஸ்டாலின்ங்கிறதையும் சமப்படுத்தி இது பாசிசமா இது பாயாசமா, இந்த பாக்கு பாக்கு டைலாக் பேசி பழகிட்டாரு, பாக்கு பான்னு. ஒரு எஸ்ஏசி வந்து அவங்க அப்பா வந்து பீம்சிங் ரசிகர் நினைக்கிறேன். சின்ன வயசுல நிறைய பீம்சிங் படம், பாலும் பழமும் அந்த மாதிரி பார் மகளை பார், பார்த்தால் பசி தீர்வு, அந்த சிவாஜி பீம்சிங் காம்பினேஷன்ல நிறைய படம் பார்த்திருக்காரு போல எஸ்ஏசி. இல்லைன்னா அவங்க அம்மா சிவாஜி ரசிகர் அல்லது பீம்சிங் ரசிகர் நினைக்கிறேன். பாவரிசை படமா பார்த்து பாயாசம் பாசிசம் பாயாசம் பாசிசம்னே பேசிட்டு இருக்காரு. பாசிசம்னா என்னன்னு தெரியல உங்களுக்கு. இன்னைக்கு நாற்பத்தஞ்சு கட்சிக்கு அழைப்பு கொடுத்துருக்கு, சீமான் கலந்துக்க மாட்டேங்கிறாரு, கேட்டா தமிழர்களுக்கான கட்சிங்கிறாரு. அப்ப அவர் யார் பக்கம் நிக்கிறாரு? பாசிசத்தின் பக்கமா ஜனநாயகத்தின் பக்கமா? வாங்க கட்சி கடந்து வாங்கங்கிறாங்க. கூப்பிட்டிருப்பது திமுக தலைவர் இல்லைங்க, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், ஒரு மாநில அரசின் முதல் அமைச்சர். அவர் கூப்பிடும் போது நம்ம இந்த பிரச்சனையை எப்படி பார்க்கணும்? உண்மையில் உங்களுக்கு டெல்லி எதிர்ப்பு இருந்தால், modi எதிர்ப்பு இருந்தால், பாசிச பாஜக எதிர்ப்பு இருந்தால் நீங்க உடனடியா போய் முதலமைச்சர் இதோட நிறுத்திடக்கூடாது, அடுத்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு எதுவும் இல்லாதவருக்கு போடணும், நானும் வர்றேன், நானும் நிறுத்தி போராடுறேன், முதலமைச்சர் கைவிட்டாலும் நான் கைவிட மாட்டேன், இந்த இந்த மறுசீரமைப்பை ஒத்துக்கொள்ள மாட்டேன். மும்மொழியை திணிக்கிறீங்களா? அறுபத்தஞ்சு போராட்டம் தெரியுமா? அறிஞர் அண்ணானா யாரு தெரியுமா? முப்பத்தெட்டுல தந்தை பெரியார் யாரு தெரியுமா? தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சொன்னாரே. இந்த மாதிரி எல்லாம் இவர் பேசியிருந்தா உண்மையிலேயே இவர் பாராட்ட தகுந்தவர். இவர் திருப்பி திருப்பி ஆதவ அர்ஜுனா பிறப்பின் அடிப்படையில் உதயநிதி வந்துட்டாரு, திமுக தான் மோசம், திமுகவை நம்ம காலி பண்ணுவோம், இதை மட்டும்தான் அவங்க பேசுறாங்களே ஒழிய பாஜக எவ்வளவு ஒரு மோசமான அரசு. நான் என்ன சொல்றேன், நீங்க திமுக அதிமுக பாமக யாரை வேணாலும் விமர்சனம் பண்ணுங்க, இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழினத்தையும் தமிழ் மொழியையும் தமிழக மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் படிக்குது. படிப்பு போகுது, பிள்ளைங்க மெடிக்கல் காலேஜ் படிக்க முடியல, நீட்டுங்கிறாங்க. மூணாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் படிச்சா கிராமத்தில் உள்ள பிள்ளைங்க படிச்சது போதும்னு புதிய கல்விக் கொள்கை கொண்டு வராங்க. இது போதாது நீ ஹிந்தி படிக்கணும்னு சொல்லிட்டு மும்மொழி கொள்கை கொண்டு வராங்க. எவ்வளவு மோசமா நடக்குது. கேட்டா இந்தி போர்டை அழிச்சா வட இந்தியால இருந்து வரவங்களுக்கு எல்லாம் அடையாளம் தெரியாது அப்படிங்கிறாங்க. அப்ப தமிழ்நாட்டுல இருந்து வட இந்தியா போறவங்க எல்லாம் இந்தியா இருக்கே, அப்ப அந்த தமிழன் எப்படி தெரிஞ்சுக்கிறான்?
இந்த மாதிரி கேள்விகள் எதையுமே கேட்கறது இல்லை. ஏன்னா நாங்க இங்கிலீஷும் படிச்சிருக்கோம், தமிழும் தெரிஞ்சிருக்கிறோம், நீ இந்தியை தவிர்த்து எதுவுமே தெரியாம இருக்கியே, நீ தற்கூரியா நான் தற்கூரியான்னு விஜய் கேட்கல. இந்த மாதிரி அழுத்தமான கேள்விகள் இல்லை. அப்படி நான் சுக்கா திமுக மட்டும் மாநில அரசை மட்டும் விமர்சனம் பண்ணிட்டு bjp யை ஒரு இடத்துல இந்திய திணிக்கிறது பாஜக, மும்மொழி கொள்கையை கொண்டு வருவது பாஜக, இப்ப தே தேர்தலில் மக்களவை மறுசீரமைப்பு பண்றது பாஜக. அந்த பாஜகவை விமர்சிக்காம அதை விமர்சிக்கிற போக்குல திமுகவைய மாநில அரசையே விமர்சிக்கிறது. அப்ப இன்னும் மாநில அரசுனா என்ன, மத்திய அரசுனா என்னன்னு கூட விஜய்க்கு தெரியல. பொத்தாம் பொதுவா யாருமே சரியில்லை, நான் வந்து சரி செய்யறேன். இது வந்து இன்னொரு சீமான் தான். நல்லா கவனிச்சு பாருங்க. நான் தமிழனுக்கு இருக்கேன், தமிழ்நாட்டுக்கு இருக்கேன்ட்டு bjp திட்ட மாட்டாங்க, மாநில அரசு திட்டுறது. அவர் திராவிட கட்சிகள் சரியில்லைங்குவாரு, இவர் அது பேசாம நான் சுக்கா கேட்டா இவர் திராவிடத்தையும் ஏத்துக்கிறாராம். திராவிடத்தை ஏற்றுக்கொள்பவராக இருந்தா நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு வரலாறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரலாறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரலாறும் அறுபத்தஞ்சு வரலாறுல நீங்க பேசியிருக்கணும். ராஜமன்னார் கமிட்டியை பத்தியில நீங்க பேசியிருக்கணும். இதை பற்றிலாம் எதுவுமே பேசாம அறுபத்தி ஏழில் நடந்ததும் எழுபத்தி ஏழில் நடந்ததும் நடக்குங்கிறீங்க. அறுபத்தி ஏழுல என்ன நடந்துச்சு சொல்லுங்க பாப்போம். ஒரு பேட்டியை ஜீவா டுடேக்கு தாங்க. அறுபத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு என்ன மாற்றம் நடந்ததுன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக யாரோட கூட்டணி வச்சுச்சு? டெட் அகைன்ஸ்டா இருந்தக்கூடிய சுதந்திரா கட்சி, முஸ்லீம் லீக் கட்சி, ஃபார்வர்டு பிளாக் மூக்கையா தேவர் தலைமையிலான ஃபார்வர்டு பிளாக், அதற்கு பிறகு சிபிஎம் பி ராமமூர்த்தி, அப்புறம் நாம் தமிழர் ஆதித்தனார், மாப்போசியினுடைய கட்சி. இப்படி இவர்களுடன் கூட்டணி வைத்து அது மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அப்ப தென் தமிழகத்துல யாரு ஸ்ட்ராங்கா இருந்தா? கடைமடை பகுதியில திமுக ஸ்ட்ராங்கா இருந்தது, வட தமிழகத்துல திமுக ஸ்ட்ராங்கா இருந்தது. ஆனா மேற்கு மண்டலத்திலையும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. யாரால் பேசுவோமா? அங்க வச்சிருக்கீங்களே தேர்தல் வியூக வகுப்பாளர் கேட்பமா, கொங்கு மண்டலத்துல அறுபத்தி ஏழுல எத்தனை திமுக கூட்டணி பெற்றுச்சு, அது யாராலன்னு? சுதந்திரா கட்சியால் அண்ணாவுக்கு லாபமா, அண்ணாவால் சுதந்திர கட்சியால் லாபமான்னு பேசுவோமா? அறுபத்தி ஏழுல என்ன நடந்துச்சுன்னே தெரியாம ஏன் அறுபத்தி ஏழுல ராஜாஜி அண்ணா கூட்டணி வச்சாங்க? திராவிடம் பேசுகிற பெரியார் வந்து தேசியம் பேசுகிற காமராஜர் தான் தலைவர் ஆகணும்னு ஏன் சொன்னாரு? எந்த அடிப்படை தேர்தல் வரலாறுன்னு தெரியாம அறுபத்தி ஏழுல நடந்துச்சு ப்ரோ, இப்பயும் நடக்கும். அறுபத்தி ஏழுல நடந்த மாதிரியா இப்ப நடக்க போகுது? தவெக வந்து அப்படி ஒரு கூட்டணி வச்சிருக்கா? முத உங்களுக்கு அப்படி ஒரு கொள்கை சித்தாந்தம் இருக்கா? எதை ஒழிக்க போறீங்க? சரி, எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தார். தலைவா, எம்ஜிஆர் எழுபத்தி ஆறு ஜூன்ல கட்சி ஆரம்பிச்சு எழுபத்தி ஏழு மேல ஆட்சிக்கு வரல. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருந்தே திமுகவுக்காக நின்னவர். நாடோடி மன்னர் படம் எடுக்கும் போதே திமுக கொடியை காமிச்சவர். அவர் எஸ்எஸ்ஆரோட ஒரு முறை இந்திய எதிர்ப்புல அவர் ஜெயிலுக்கெல்லாம் போயிருக்காரு. அதுக்கப்புறம் அண்ணாவே நடிகர்கள் வந்து போராட்டத்துல கலந்துக்கலாம்லாம் சொன்னதுக்கு அப்புறம் விட்டுட்டாரு. தொடர்ச்சியா திரைப்படங்கள்ல தான் திமுக காரன் காமிச்சுக்கிட்டவர். நெத்தியில உதயசூரியனை வரைஞ்சவர், தான் பேரு உதயசூரியன் வச்சவர் சக்கரவர்த்தி திருமகள்ல. உங்களுக்கு வந்து அந்த அறுபத்தி ஆறுல புதிய பூமி படத்துல அவருடைய பேர் கதிரவன். அந்த நேரத்துல தென்காசியே எங்கேயோ இடைத்தேர்தல் நடந்தப்ப அந்த திமுக கேண்டிடேட் பேர் கதிரவன். இதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? அறுபத்தி ஏழு மாற்றம், அறுபத்தி ஏழு மாற்றம்ங்கிறீங்க.
இவ்வளவு செஞ்ச எம்ஜிஆர் தான் எழுபத்தி ரெண்டுல உங்களுக்கு திமுகவோட கோபம் கொண்டு உங்களுக்கு திண்டுக்கல் இடைத்தேர்தலில் நின்று வெற்றி பெற்று எழுபத்தி அஞ்சு எமர்ஜென்சியை ஆதரித்த கொண்டு வந்த இந்திரா காந்தியை ஆதரித்து அதுக்கப்புறம் கூட்டணி வச்சு வெற்றி பெற்றார். ஸோ எம்ஜிஆர் உங்களை மாதிரி ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல த்ரிஷாவோட டூயட் முடிச்சுட்டு இவங்க நடிகை தான் நண்பர் என்னோட கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துட்டு அப்படியே கட்சியை ஆரம்பிச்சு அப்படி சிஎம் ஆகல. இருபது வருஷம் திமுகல பயணம், இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினர், கட்சி திமுகவினுடைய பொருளாளரே அவர்தான். அறிஞர் அண்ணா அவருக்கு சிறு சேமிப்பு துணைத் தலைவர்னு ஒரு புதிய பொறுப்பை உருவாக்கி தந்தார். It's equal to minister, கேபினெட்டுக்கு ஈக்குவலானது. அதுக்கப்புறம் அமைச்சர் பதவி தரலைங்கிற கோபம், நிறைய விஷயங்கள்ல இந்திரா காந்தி நிறைய விஷயங்கள்ல அவர் கட்சி ஆரம்பிச்சார். அப்பேற்பட்ட இருபது ஆண்டு கால அரசியல் அனுபவம் உள்ள எம்ஜிஆர் அவர்களே கட்சி ஆரம்பிச்சு அஞ்சு வருஷம் கழிச்சு தான் வெற்றி பெற்றார். நீங்க எழுபத்தி ஏழுல நடந்த மாதிரி நடக்கும்னா அது எப்படிங்க எழுபத்தி ஏழுல நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கும்? எம்ஜிஆர் நீங்களும் எப்படி ஒன்னாவீங்க? அண்ணாவும் நீங்களும் எப்படி ஒன்னாவீங்க? அண்ணா அறுபத்தி ஏழுல திடீர்னு ஜெயிச்சாரா? அவர் எப்ப பெரியார காம் காரம் சந்தித்தாரோ அப்ப இருந்த அரசியல், சுதந்திரம் கிடைச்சப்ப இருந்து வேற விதமான அரசியல், அதுக்கு பிறகு சினிமா மூலமா ஒரு அரசியல், இவ்வளவு அரசியலையும் சந்தித்து ஐம்பத்தி ரெண்டுல வந்து மாணிக்கவேல் நாயக்கர் ராமசாமி படையாச்சி கட்சியை ஆதரிச்சு திராவிட நாடு திராவிடர்க்கே என்று சொல்பவர்களை ஆதரித்து கோவிந்தசாமிங்கிற ஒரு சுயேட்சை எம்எல்ஏ திராவிட கருத்துக்களை பேசுவதை பார்த்து வியந்து அதற்கு பிறகு அவங்களோடலாம் கை இணைந்து செயல்பட்டு அதுக்கப்புறம் தனது கொள்கை எதிரியான தேசிய கட்சியை சேர்ந்த காமராஜரை ஆதரித்து, காரணம் ராஜாஜியை எதிர்க்கணுங்கிறதுக்காண்டி தனது அரசியல் எதிரியான காமராஜரை குடியாத்தம் இடைத்தேர்தலில் ஆதரித்து குணாலா குலக்கழுந்தேன்னு சொல்லி பெரியாரோட அதில் முரண்பட்டு பெரியாரும் அண்ணாவும் சேர்ந்து காமராஜர் ஆதரிக்கிறாங்க. ஆனா ரெண்டு பேரும் அப்ப அவங்களுக்குள்ள முரண்பாடு, பெரியாருக்கும் அண்ணாக்கும் திகால இருந்து திமுக உருவாகி இவ்வளவு வரலாறு இருக்கு ப்ரோ. ஒண்ணுமே இல்லாம அறுபத்தி ஏழுல நடந்துச்சுன்னா அறுபத்தி ஏழுல நடந்துச்சுன்னா அறுபத்தி ஏழுல தான் அண்ணான்னு ஒரு தலைவர் உருவானாரா? அதுக்கிட்ட எத்தனை போராட்டம், கள்ளக்குடி போராட்டம் என்னது, நேரு நான்சென்ஸ் சொல்லிட்டாருன்னு மும்முனை போராட்டம், டால்மியா சிமெண்ட் எதிர்ப்பு போராட்டம், வடவர் எதிர்ப்பு போராட்டம், தெற்கெல்லை போராட்டம், வடக்கெல்லை போராட்டம், இவ்வளவு போராட்டங்களை சந்தித்து தான் அறுபத்தி ஏழுல அண்ணா முதலமைச்சர் ஆனார். அப்ப கூட அண்ணா அறுபத்தி ஏழுல அதிக சீட்டுகள் வாங்குவோம் தான் நினைச்சாரு, முதலமைச்சர் ஆவோங்கிற அளவுக்கு நினைக்கல. பெரியவர் காமராஜர் எதிர்த்து நம்ம வந்துருவோமான்லாம் அவர் நினைச்சிருக்காரு. ஏன்னா அவர் சட்டமன்ற உறுப்பினரா நிக்கல. இதெல்லாம் பெரிய அரசியல். அவங்கெல்லாம் கொள்கைகளை முன்னிறுத்தி ஆட்சிக்கு போகணும்னு நினைச்சாங்களே ஒழிய ஆட்சிக்கு வருவதற்காக அப்பப்ப சும்மா கொள்கைகளை பிரேம் பண்ணல. இப்படிதான் அறுபத்தி ஏழுல வந்தாரு. பக்க பக்தவச்சலத்தோட இந்தி திணிப்பு போராட்டத்தை எதிர்த்து போராடினது, மாணவர்கள் பலியானது, எவ்வளவு விஷயங்கள் நடந்தது, எவ்வளவு பலி நடந்தது, எவ்வளவு டெல்லி எதிர்த்து போராட்டம். நீங்க டெல்லியை எதிர்த்து ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறீங்க. அவர் டெல்லி சூழ்ச்சி செஞ்சால் தேசிய கட்சியவே இருந்தாலும் தன்னுடைய எதிர்கட்சியான காமராஜரை அரவணைத்து நின்னார். காமராஜர் என்ன இருந்தாலும் ஏன் ஆளு, ஏன் இனம், ஏன் ரத்தம், எங்க ஆளு அப்படிங்கிற உணர்வு அறிஞர் அண்ணாவுக்கு இருந்தது, பெரியாருக்கு இருந்தது. ஆனா ரெண்டு பேருமே தேசியத்துக்கு எதிரானவர்கள். உங்களுக்கு கொஞ்சமாவது அந்த புரிதல் இருக்கா? மும்மொழி திட்டம் கொண்டு வர்ற பாஜகவையும் அதை எதிர்க்கிற திமுகவையும் சமமா வைக்கிறீங்களே bro. Get out Modi, get out Stalin ரெண்டு பேரும் விளையாடுறாங்களாம். கெட் அவுட் modiங்கிறது விளையாட்டு இல்லத்தோ.
நம்ம தமிழருடைய வாழ்க்கையில விளையாடுகின்ற ஒன்றிய அரசுக்கு எதிரான போராட்டம், அமித்ஷாக்கு எதிரான போராட்டம், பிரதமருக்கு எதிரான போராட்டம், இந்த ஒன்றிய அரசின் எதேச்சதிகார பாசிசத்துக்கு எதிரான உணர்வு, அதை எப்படி நீங்க விளையாட்டுன்னு சொல்றீங்க? அப்படி வழக்கம் போல சிரிச்சுக்கிட்டு நயன்தாராட்ட லவ் ப்ரொபோஸ் பண்ற மாதிரியே ஃபேஸ் ரியாக்ஷன் வச்சுக்கிட்டு இப்படி இப்படி இப்படியே பேசுறீங்க நீங்க. ஆதவ அர்ஜுனா வாயிலிருந்து பாஜகக்கு எதிராக ஒரு வார்த்தை வர மாட்டேங்குது. அவர் ஏற்கனவே பெரியவாள் புண்ணியத்துல நான் இருக்கிறேன்னு சொன்னவர், பெரியவாள் ஆதரவுடன் சிடி நிர்மல் குமார்னு ஒரு பாஜக காரர், இப்படி ஃபுல்லா பாஜக ஏஜெண்டா கட்சிக்குள்ள வச்சுக்கிட்டு நீங்க வந்து பாஜகவையும் எதிர்க்கிறோம் ஒரு உண்மை தொகை போட்டு. ஆனா உண்மையில் திராவிடத்தை மட்டும்தான் அவர் எதிர்க்கிறாரு, திராவிட இயக்கத்தை மட்டும்தான் எதிர்க்கிறாரு. ஏன்னா உண்மையில் அவர் பெரியார தலைவராக எடுத்திருந்தா பெரியாரை போட்டு ஒருத்தர் இவ்வளவு அவமானப்படுத்தணும் பதில் சொல்லியிருக்கணும். அதெல்லாம் இல்லை, சம்பந்தமே இல்லாம எதை எதையோ பேசி ப்ரோ பாயாசம், அது விஜய் ரசிகர்களுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அவங்க கை தட்டுறாங்க, தலைவர் இப்படி கைகள் பாடி லாங்குவேஜ் எல்லாம் பார்த்து கை தட்டுறாங்க. ஸோ கெட் அவுட் ஸ்டாலினையும் கெட் அவுட் modi யும் சமமா பார்க்கிற அளவுக்கு தான் அவருடைய அரசியல் முதிர்ச்சி இருக்கிறது. மும்மொழி திட்டத்தை எதிர்த்து பேசல. இந்த மறுசீ தொகுதி மறுசீரமைப்பு லட்டு மாதிரி போட்டு மேடையில பொளந்து கட்டியிருக்க வேணாமா, திமுகவோட நான் தான் முதல்ல நிக்கிறேன்னு அதெல்லாம் எதுவும் எதுவும் பேசல. திமுக கூப்பிட்ட நாற்பத்தஞ்சு கட்சிகளை நாங்க முத ஆளா நின்று நாங்க தான் முதல்ல ஒரு பெரிய போராட்டம் ஆர்ப்பாட்டம், நீ தொகுதியை குறைச்சு பாரு அப்புறம் பாருன்னு ஒரு போராட்டம் பண்ணி பார்க்க முடியல. ஏன்னா இதெல்லாம் உண்மையிலே நீங்க அரசியல் செய்ய நினைத்திருந்தால் அரசியல் செய்வதற்கு நல்ல வாய்ப்பு உங்கள் தமிழ் உணர்வை வெளிப்படுத்த. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. அவ்வப்போது வருவோம், பாயாசம் பாசிசம் பாயாசம் பாசிசம், ஆஹ் ஸ்டாலினும் மோசம் modi யும் மோசம், இதை மட்டும் சொல்லிட்டு சொல்லிட்டு போவோம். வந்துட்டு திமுக வாரிசு அரசியல் செய்வதற்கு ஆதவ அர்ஜுனா வச்சு வன்மத்தை கக்கிட்டு நீட்டா முடிச்சுட்டு போறதுக்கு பிறகு அரசியலா? இதுல what bro Y bro இந்த மாதிரி டூ கே கிட்ஸ் லாங்குவேஜில் ரெண்டு மூணு வார்த்தையில போட்டுட்டு மீட்டிங்கை முடிச்சிடுறீங்க. சினிமா ஷூட்டிங் மாதிரி இருக்கு. ஸோ இது வந்து விஜயோட மாநாடு, இது எப்படி சரியா இருக்கும்? இவர் அதிகார வர்க்கத்தை எதிர்க்கிறேங்கிறாரு. இதுல பெரிய நகைச்சுவை என்னன்னா, இன்னைக்கு இவரை பத்திரிகையாளர் குமுத ரிப்போர்ட்டர் ஒருத்தர் அவரை பவுன்சர்கள் போட்டு அடிச்சிருக்காங்கன்னு ஃபுல்லா Facebookல பரவிட்டு இருக்கு. அதிகார வர்க்கம் துஷ்பிரயோகம் பண்ணுதுன்னு சொல்லக்கூடிய நீங்க அதிகாரம்னா என்னன்னே தெரியும் இப்பதான் எடுத்து வைக்கிறீங்க. அதுக்குள்ளேயே உங்களை பாதுகாக்க பவுன்சரு, ஒய் ஒய் பிரிவு பாதுகாப்பு, நீங்க வர்றதுக்கே இவ்வளவு அடிதடி அடாவடி. நீங்க அதிகார வர்க்கத்தையும் நீங்க தனி மனித துதியும் நீங்க இப்பயே விமர்சிக்கிறீங்க. ஸோ நீங்க சொல்ற எதற்குமே உங்களுக்கு பொருந்துதா அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டு மக்கள் தெளிவா இருப்பாங்க, புரிஞ்சுக்குவாங்க. இன்று இந்தியை திணிக்கின்றது யார்? இன்று தமிழர்களுடைய மக்களவை தொகுதி எண்ணிக்கையை குறைப்பது யார்? வடநாட்டு எழுத்துக்களை தமிழ்நாட்டில் அழித்து விட்டால் நார்த் இந்தியன்ஸ் பாதிக்கப்படுவாங்களேன்னு பதறுகின்ற பாஜகவினர் யார்? வட இந்திய எழுத்துக்களை அழிங்க என்கின்ற திராவிட இயக்க உணர்வு பெற்றவர்கள் யார்? இந்த அரசியல் முதிர்ச்சியோடு நீங்க அரசியல் பேசும்போது தான் உங்களை அரசியல்வாதியை ஏற்றுக்கொள்ள முடியும். இல்லாவிட்டால் எழுதின ஸ்கிரிப்டை நல்லா பண்றீங்க. போன தடவையோட இந்த முறை கொஞ்சம் பாடி லாங்குவேஜ் நடிக்கிறது, ஸ்மைலிங்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. அதுதான் பார்க்க முடியும் இல்லையா? ஸ்கிரிப்டை அப்படியே படிக்கிறீங்க, ஆதரவு தர ஸ்கிரிப்டை நீங்க அப்படியே அழகா படிக்கிறீங்கன்னு மட்டும் தான் சொல்ல முடியும் இல்லையா? அரசியலை இன்னும் நீங்கள் தொடங்கக்கூட இல்லை என்பதுதான் உங்களுடைய முதிர்ச்சியற்ற பேச்சிலிருந்து அப்படியே தெரியுது. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.